லைவ் போட்டேனே, லைவ் போட்டு சூரிய இது கொடுத்துருந்தேனே, சூரிய உதயம் போட்டிருந்தேனே, போட்டிருந்தேன் போட்டிருந்தேன் காலையில் லைவ் போட்டிருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் லைவ் கொடுத்துருந்தேனே. திருத்துவமலை போட்டிருந்தேன் போட்டிருந்தேன் போட்டிருந்தேன். நோ கூடலூர், கடலூர் கா இல்லையே, கோல்டலூர். சங்கர் யூடியூப் சிம்பிள் போட்டிருக்கிறீங்க, நீங்களும் சேனலா? ஓ my God, யார் யாருக்கு சேனல் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துங்கள், அப்போதுதான் பிறர் உறவுகளுக்கு தெரியும். சரியா? அப்படியா? பரவாயில்ல. அப்படியாவது ஒரு தூக்கம் வந்துல்ல? எப்படி அப்படியாவது ஒரு தூக்கம் வந்துல்ல, அது நல்லது தானே. மனிதர்கள் தூங்குவது நல்லதுதான், தப்பு இல்லை. நீங்க போட்ட ஷார்ட் சூப்பர், நல்லா தூங்கிட்டேன், சார்ஜர் போடணும். <laughs> சரி சரி சரி. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாமல் வெள்ளம் வந்தால் ஆடும், காற்றினிலும் கரையினிலும் கரங்கி நிற்கும் நதியினிலும் காற்றினிலும் கரையினிலும் கலங்க வைக்க புயலினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் ஆடும். ஓ அமைதியான நதியினில் டான்ஸா போட்டுருவோம். சினு போட்டுட்டா போச்சு. வாங்க வாங்க உதயகுமார், வணக்கம் வணக்கம் வணக்கம். Hello brother from south.
I do not understand your language. Ah Udayakumar, you are coming. Thanks. I am Colachel Babu YouTube channel. My native is Kanyakumari. My living Colachel town. ஓகேங்களா? எஸ்பிபி, ஓ எஸ்பி பாடுறாரா? மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னிப்பாவையின்றி ஏழு சுரந்தான் பாடுமோ, பெண்மையின்றி மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழுமானிடா. போதுமா? சினு மணிவேல், எந்த ஊர் கடல் ப்ரோ? இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் Colachel என்ற பகுதியில் உள்ள கடற்கரை. இந்த கடற்கரையில் வைத்து லைவ் கொடுப்பவர் Colachel babu ten என்ற யூடியூபர். ஓகேங்களா? மணிவேல் ப்ரோ, நீங்கள் எந்த மாவட்டம்? வாங்க, சிறிது நேரம் பேசலாம். உதயகுமார், நீங்கள் ஆங்கிலத்தில் பதிவு போட்டால் எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் படிக்கிறேன், இல்லைன்னா நம்ம லைவில் வர்ற உறவுகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இன்றைய செய்தி செய்திப்படி அநேக இடங்களில் மழை இருக்கும் என்று நியூஸ் பார்த்தேன். ஆனால் எங்கள் Colachel பகுதியில் மழை இல்லை.